இந்த கொஞ்சம் மோட்டையா அப்படியே ஆவி அப்படியே வெடிச்சு எரியுது நேற்று.
சென்னை தனியார் நிதி நிறுவனத்தில் பணியாற்றும் முரளி மாணிக்கம் என்பவர் மூன்று நாள் தொடர் விடுமுறைக்காக சொந்த ஊரான ராமநாதபுரம் சென்றுவிட்டு இன்று மாலை மீண்டும் காரில் சென்னை புறப்பட்டார்.
ஆன மாதிரி இல்லை, இது ஷிஃப்ட் வண்டி மாடு.
இவரது காருடன் விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்னை நோக்கி பல வாகனங்கள் சீறி பாய்ந்து கொண்டிருந்தன.
உங்களுக்கு தெரியும் தெரியுது.
திடீரென லாரி டிரைவர் வேகத்தை குறைத்ததால் பின்னால் அதிவேகமாக வந்த இரண்டு கார்கள் அடுத்தடுத்து மோதியது.
வந்துதான் சூடு ஆறு வரைக்கும் வந்தாங்க.
மூன்றாவதாக முரளி மாணிக்கத்தின் காரும் அதிவேகமாக மோதிய நிலையில் மோதிய வேகத்தில் தீப்பிடித்தது. அதிர்ச்சி அடைந்த முரளி மாணிக்கத்தின் குடும்பத்தினர் ஒரு கை குழந்தை உட்பட நான்கு பேர் காரை விட்டு இறங்கி தப்பி ஓடினர். அடுத்த சில நிமிடங்களில் கார் மளமளவென தீப்பிடித்து கொழுந்துவிட்டு எரிந்தது. தகவல் அறிந்து வந்த விழுப்புரம் தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்த நிலையில் அதற்குள் கார் முற்றிலும் எரிந்து சாம்பலானது. இந்த விபத்தால் விழுப்புரம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதித்தது.